thirumavalavan திமுக கூட்டணியில் தான் இருப்பார் நான் சொன்னேன். இன்னும் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன், திமுக கூட்டணியில் தான் thirumavalavan தொடருவார். திமுக கூட்டணி தொடரும், வெற்றி பெற்ற அணி வெற்றி பெறும் வர தொடரும். விஜய் எனக்கு தான் பதில் சொல்லியிருக்கிறாரு. அவரால் ஒன்றும் பண்ண முடியாது பாவம். அவரால் இப்படி கத்தி தான் பேச முடியும். மிஸ்டர் விஜய், உங்களால ஜான் ஆரோக்கியம் சொல்றதை வச்சு கத்தி தான் பேச முடியும், வேற ஒன்றும் உங்களால் பண்ண முடியாது விஜய். நீங்க பலம் நிரூபிக்காத ஒருத்தர் தான், கத்தி பேச மட்டும்தான் அந்த விழாவில் சொல்ல முடியும். திமுக அணி இன்டாக்டாக தான் இருக்கும். அப்போ திமுக அணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஸ்டாலின் கொடுக்குறது MP post, MLA post, councillor post எப்படி விட்டுட்டு போவாங்க?
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாரு சார்.
ஒண்ணும் இல்லாதவன் வெறும் வார்த்தையை சொல்றதுல என்னப்பா அர்த்தம் இருக்கு? வெறும் வார்த்தை சோறப்படுமா?
இல்ல அங்க போனா எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு தான் சார் கிடைக்குது.
எங்க இவர்கிட்ட என்னங்க இருக்கு? 0% John Arokiasamy, 0% Vijay ஆட்சியில் பங்குன்னு சொல்றதை வச்சு எவனும் எடுக்க மாட்டான், எல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு போயிடுவான்னு தான் சொன்னேன். நடக்குதா இல்லையா? ஜான் ஆரோக்கியசாமி குமுத ரிப்போர்ட்டரை பிடிச்சி அதை பிளான் பண்ணி துணை முதலமைச்சர் seeman டிக்கடித்த விஜய் புண்ணாக்கு பலமே நிரூபிக்கல, உங்களை வச்சு துணை முதலமைச்சரா, நான் சீஃப் மினிஸ்டர் போயா போயான்னு seeman ஜான் ஆரோக்கியசாமிக்கும் நெத்தியடி கொடுத்துட்டாரு, விஜய்க்கும் நெத்தியடி கொடுத்துட்டாரு. இதானே நடந்திருக்குங்க. அதிமுக பாமக கூட்டணின்னு சவுக்கு சங்கர் வதந்தியை பரப்புறாரு. சவுக்கு சங்கர் என்ன சொன்னார்? ஸ்டாலினுக்கு பெரிய பின்னடைவு, கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு, say no to drug and DMK. ஏன்பா உங்க வன்மத்துக்கு பொய்யா சொல்லுவீங்க? இந்த இதை விஜயால உடைச்சிருவாருங்கிற. விஜய் எப்படி உடைக்க முடியும்? விஜய் செங்கலை வச்சு அவர் வீட்டில் தான் செங்கலை உடைச்சிட்டு இருக்கணும். திமுக அணியை வந்து விஜய் உடைக்கிறதுக்கு விஜய்க்கு என்ன பலம் இருக்கு? பறையரெல்லாம் ஏமாளி, இழிச்சவாய, முட்டாளு, சினிமாவை பார்த்து ஓட்டு போடுவார்கள் பறையர்கள்னு ஜான் ஆரோக்கியசாமியும் இவர் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் ரெட்டியும் விஜயை நம்புறாங்களா? அந்த அளவுக்கு பறையர் சமூக மக்களை ஏமாளிகள் இழிச்சவாயங்கள் நினைக்கிறாங்களா? அந்த மக்கள் இஷ்யூக்காக பேச மாட்டீங்க, ஆனால் அந்த மக்கள் ஓட்டெல்லாம் உங்களுக்கு இலவசமாக வந்து சினிமாவில் நடிச்சதுனால வந்துடும் நினைக்கிறீங்களா? அது எப்படி வரும்?
ஜஹாங்கீர் நாமா நூல் வெளியீட்டு விழா டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி. இரவு உணவு உண்டு. நுழைவுக் கட்டணம் 100 ரூபாய். இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
டிசம்பர் 6க்கு அப்புறமா நடக்கிற எல்லா சினாரியோவுமே வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் சார். அந்த எல்லோருக்குமான தலைவர் அந்த புக் ஃபங்க்ஷன் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுது. விஜயை வைத்தே நீங்கள் அந்த புத்தக ஃபங்க்ஷனை வந்து வெளியிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வராரு. இப்போ அதில் ஒரு புள்ளி சொல்கிறாருல சார், திருமாவை வைத்து இவர்கள் வந்து ஒரு அரசியல் விளையாட்டை வந்து நடத்த பார்க்குறாங்க, அதனால் நான் அந்த சூது மறிந்து தவிர்த்தோம் அப்படின்னு சொல்கிறாரு சார். உண்மையாகவே அந்த எல்லோருக்குமான தலைவர் அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா வந்து வெறுமனே அம்பேத்கருக்காக நடத்தப்பட்டதா அல்லது வந்து அது ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டா சார்? அது
எப்படி நடத்தாலும் அம்பேத்கர் புகழை பாடுறதை நான் மனசார பாராட்டுறேன். அம்பேத்கரை வெறும் அம்பேத்கருங்கிற வார்த்தையில சொல்லாமல் இன்டலெக்சுவல் ஜெயண்ட், அறிவுத்தளத்தில் மிகப்பெரிய சாதனையாளன்னு ravindran duraisamy தான் இங்கே சொல்லிட்டு இருக்கான் தமிழ் மண்ணில். வேற யாரும் சொல்கிறாங்க, ஆலடி அருணா போன்றவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. பலரும் சொல்லுவாங்க, நான் எல்லாரும் குறை சொல்ல, ஒரு அரசியல் விமர்சகராட்டு நான் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவை மிகப்பெரிய இன்டெலெக்சுவல் ஜெயண்ட் அம்பேத்கர்னு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவை இருந்ததில் மோடி ஒருத்தர் தான் அம்பேத்கரை போடுறாரு. இப்போ நீங்கள் அதில் பேரளவில் மோடி போடுறாரு, அது போடுறாருன்னா தம்பி வன்னி அரசு கூட பேசிகிட்டு இருப்பாப்புல. எங்க நெஹ்ரு போழ்ந்தாரா? எங்க இந்திரா காந்தி போழ்ந்தாங்களா? மொரார்ஜி போழ்ந்தாரா? வாஜ்பாய் போழ்ந்தாரா? குஜ்ரால் போழ்ந்தாரா? மன்மோகன் சிங் போழ்ந்தாரா? ராஜீவ் காந்தி போழ்ந்தாரா? நரசிம்மராவ் போழ்ந்தாரா? வேற எத்தனை பிரதமர் இந்தியாவுக்கு வந்திருக்காங்கங்க? யாருங்க போழ்ந்தா? நான் இந்த இடத்துல இருக்க காரணம் அம்பேத்கர் தான் மோடி தான் சொன்னார். தமிழ்நாடு பாஜக காரங்க தமிழிசை போன்றவங்க திமுக மேல உள்ள வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் காட்டுறதுல தான் தங்களோட நேரத்தை செலவழிக்காங்களே தவிர மோடி அம்பேத்கரை இந்த அளவு பொழுந்திருக்காங்க பேசுறதுக்கு துப்பு இல்லை. இந்த நிகழ்ச்சி சுயநலத்துக்காக பண்ணாலும் விளம்பரத்துக்காக பண்ணாலும் அம்பேத்கரை புகழ்ந்ததுக்கு நான் விஜய்க்கு நான் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அதே வேளையில் அரசியல் ரீதியாக திருமாவளவன் திமுக கூட்டணியில் தான் இருப்பார் நான் சொன்னேன். இன்னும் அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன், திமுக கூட்டணியில் தான் திருமாவளவன் தொடருவார். திமுக கூட்டணி தொடரும், வெற்றி பெற்ற அணி வெற்றி பெறும் வர தொடரும். விஜய் எனக்கு தான் பதில் சொல்லியிருக்கிறாரு. அவரால் ஒன்றும் பண்ண முடியாது பாவம், அவரால் இப்படி கத்தி தான் பேச முடியும். மிஸ்டர் விஜய், உங்களால் பத்திரிகை வெளியீட்டு விழாவில் ஜான் ஆரோக்கியம் சொல்கிறத வச்சு கத்தி தான் பேச முடியும், வேற ஒன்றும் உங்களால் பண்ண முடியாது விஜய். நீங்கள் பலம் நிரூபிக்காத ஒருத்தர் தான், கத்தி பேச மட்டும்தான் அந்த விழாவில் சொல்ல முடியும். திமுக அணி இன்டாக்டாக தான் இருக்கும். அவங்கள தோக்கடிக்கணும்னா 1 to 1 பெருந்தலைவர் காமராஜர், மூதறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் 67 எல்லாரையும் ஒன்றிணைச்சு தோக்கடிச்ச மாதிரி தான் தோக்கடிக்க முடியும். அதற்கு நானும் தயாராக இருக்கிறேன். ஆதவர்ஜுனாவுக்கு அரசியல் ஆசை இருக்குன்னா ரவீந்திரன் துரைசாமிக்கும் அரசியல் ஆசைகள் உண்டு. அந்த அந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினுக்கு உயரம் அன்னைக்கு வந்து மிக பெருசு. 57, 62, 62, 52 காமராஜ் காங்கிரஸை கைப்பற்றி இருந்த ஒரு உயரத்தில் ஒரு கூட்டணி பலத்தில் ஸ்டாலின் இருக்கிறாரு. கூட்டணி பலம்தான் தன் வெற்றிக்கு அச்சாணிங்கிறத ஸ்டாலின் ஒத்துக்கிறாரு. இந்த கூட்டணி பலம் காமராஜ் 3 எலெக்ஷனில் ஆரம்பத்தில் இருந்த மாதிரி ஒரு பெரிய உயரத்தில் ஸ்டாலின் இருக்கிறார். ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா பலம் நிரூபிக்காத விஜயை விட்டுறலாம், அவர் பலம் நிரூபிக்காதவர். பலம் நிரூபிக்கப்பட்ட கட்சிகளெல்லாம் ஒன்றிணைஞ்சு தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். இதுதான் இன்னைக்குள்ள யதார்த்த சூழ்நிலை. இதைத்தான் நான் வந்து அரசியலுங்கிறது வந்து அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த்து, இந்த வார்த்தையை சொல்லி தான் சொல்கிறேன். அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த்து தான் இன்னைக்கு மாடர்ன் பொலிட்டிக்ஸு. இதை நான் சொல்கிறதுல எனக்கு இந்த தயக்கம் இல்லை. அப்போ திமுக அணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஸ்டாலின் கொடுக்குறது MP post, MLA post, councillor post எப்படி விட்டுட்டு போவாங்க? 1 to 1 தான் இந்த அணியை
ஆனா இவர் ஆட்சியில பங்கு தரன்றாரு சார்.
1 ஒன்றும் இல்லாதவன் வெறும் வார்த்தையை சொல்றதுல என்னப்பா அர்த்தம் இருக்கு?
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாரு சார்.
வெறும் வார்த்தை சோறப்படுமா?
இல்ல அங்க போனா எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு தான் சார் கிடைக்குது.
எங்க இவர்கிட்ட என்னங்க இருக்கு? 0% John Arokiasamy, 0% Vijay ஆட்சியில் பங்குன்னு சொல்றதை வச்சு எவனும் எடுக்க மாட்டான், எல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு போயிடுவான்னு தான் சொன்னேன். நடக்குதா இல்லையா? John Arokiasamy விஜய்க்கு பணத்தில் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. பலரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஊடகத்துக்குள்ள இதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியவர் அவருக்கு செய்தி தொடர்பாளர்களுக்கு பணத்தை ஒழுங்காக கொடுக்காம ஆட்டே போடுறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் என்கிட்ட சொல்கிறாங்க. விஜய்க்கு செய்தி தொடர்பாளர்களே விஜய் விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது ஏன் சொல்கிறோம்னா, விஜய் இதில் ஏமாந்துறாண்டா, விஜய் அலர்ட்டாக இருக்கட்டுங்கிறக்காக தான் விஜய்க்கு தான் சொல்கிறேன்.
சொல்றாங்க சார்.
விஜய்க்கு பணத்தை வாங்கிக்கிட்டு செய்தி தொடர்பாளர் கொடுக்கணும்னு ஒரு இன்டென்ட்டை போட்டுட்டு ஆட்டே போடுறாங்கன்னு ஒரு பெரிய தகவல் ஓடுது. அது எனக்கு ஆதரவாக மதுரையிலேருந்து வந்த ஒரு பையனை நான் தான் வளர்த்து விட்டேன். பொருளாதார ரீதியாக கூட ஒரு சிலர்கிட்ட சொல்லி அந்த தம்பியை நாம் ஹெல்ப் பண்ணணும். அந்த தம்பியே இது விஜய்கிட்ட இருந்தவர்கிட்ட பணத்தை இடையில உள்ளவங்க ஆட்டே போடுறாங்க மாதிரி பலர்கிட்டையும் சொல்கிறதாட்டு உள்ள தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இதை விஜய் கவனத்தில் எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணீங்க? seeman அவர் தனிச்சே போவார், தனிச்சு நிற்கிறதுல அவர் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. கமல்ஹாசன் 2.0 ஆன விஜயால சீமானுக்கு கூடுதல் வளர்ச்சி தான், பலம் தான். என்னென்ன புள்ளியில் அதுங்கிறத நான் தெளிவாக கூட நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் john arokiasamy குமுத ரிப்போர்ட்டரை பிடிச்சி அதை பிளான் பண்ணி துணை முதலமைச்சர் seeman டிக்கடித்த விஜய் புண்ணாக்கு பலமே நிரூபிக்கல, உங்களை வச்சு துணை முதலமைச்சரா, நான் சீஃப் மினிஸ்டர், அட போயா போயான்னு seeman ஜான் ஆரோக்கியசாமிக்கும் நெத்தி அடி கொடுத்துட்டாரு, விஜய்க்கும் நெத்தி அடி கொடுத்துட்டாரு. இதானே நடந்திருக்குங்க. சீமானே சொல்றாரு, உங்க பின்னாடி யாரும் வரமாட்டாங்கங்க. விஜயகாந்தாவது 8-10% வாக்கெடுத்தாரு, அவர் பின்னாடியாவது ஒரு மக்கள் நல கூட்டணி வந்தது, விஜய் பின்னாடி ஒரு கூட்டணி வராதுன்னு சொல்றாரு. அப்போ விஜய் இதை புரியணுமா வேண்டாமா? விஜய் சீமான தப்பு கணக்கு போட்டார். seeman நெத்தி அடியா பல நிரூபிக்காத நீங்கள்லாம் என்ன விஜய்னு அடிச்சு விட்டுட்டாரு. அடுத்தபடியா திருமாவளவனை தப்பு கணக்கு போட்டீங்க. திருமாவளவன் வந்து திமுக கூட்டணியில் தான் இருப்பார் நான் சொன்னேன். ஆதவ் ரெட்டி ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன். john arokiasamy வதந்திகளை ஃபீட் பண்ணிட்டு விஜய்க்காக ஃபீட் பண்ணிட்டு இருக்கும் போதே நான் சொன்னேன். இப்போ ப்ரூவ் ஆயிட்டா 10 லட்சம் ரூபா கொண்டு சிவகார்த்திகேயன் கொடுத்தாரு. தம்பி சிவகார்த்திகேயனுக்கும் பாராட்டுக்கள், நலத்திட்டத்தை பண்ணின விஜய்க்கும் பாராட்டுகள். யார் நலத்திட்டம் நல்லது பண்ணாலும் விஜயை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். 10 லட்சம் ரூபா
ஆனால் அதையுமே கிண்டல் பண்ணுறாரு சார். அதாவது வேஷ்டியை மடிச்சு கட்டின்னு போயிட்டு ஃபோட்டோக்காக போகிறாங்க களத்துக்கு, நானும் சம்பிரதாயத்துக்காக அதை பண்ணுறதுன்னு நீங்கள் விஜய்க்கு பாராட்டு சொல்கிறீங்க, ஆனால் நான் அதை வந்து சம்பிரதாயத்துக்காக பண்ணேன்னு சொல்லிட்டாரு சார். அவர் மனசுலேருந்து மக்களுக்கு உதவி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
சீமானு அதை பாராட்டிட்டாருங்க விஜயை. விஜய் தனிச்சு நிற்க போகிறதில்ல. இப்போ வந்து அவரை தலைமையை ஏற்றி யாரும் வரப்போகிறதில்ல. அந்த கூட்டணி பிச்சை எடுபடாது. பெருமாள் பிச்சை கூட்டணி பிச்சைன்னு போட்டு சமூக வலைத்தளத்தில் கிண்டல் பண்ணுறாங்க. இப்படி ஒரு கிண்டல் ஒரு ஹீரோவுக்கு தேவையா? கூட்டணிக்காக தம்பி ஜெய்சங்கர் கூட இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். இன்னொரு நண்பர் அனுப்பியிருந்தார். கூட்டணிக்காக திருமாவளவனுக்கு காலை கழுவி குடிக்க கூட விஜய் தயாராக இருப்பாருன்னு சேகுவா ஜெய்சங்கர் பேசியிருக்காரு. அவங்க ஆள் தான் பேசியிருக்கிறாரு. அப்போ நம்ம வந்து சேகுவா ஜெய்சங்கர் சொல்கிற மாதிரி வெறுமனே அரசியல் விமர்சகராக இல்லை, களத்துக்குள்ளேயே நிறைய விஷயங்களை பண்ணுறோம். திருமாவளவனையும் பார்த்து பேசுகிறோம். அதை பார்த்து பேசின அடிப்படையில் தான் திருமாவளவன் வந்து திமுக கூட்டணியிலே வெற்றி தொடர்வாருங்கிறதான் நம்ம கணிப்பு. அதுதான் நடக்குது. இன்னொன்று, இந்த அரசியலில் அதிமுக பாமக கூட்டணின்னு சவுக்கு சங்கர் வதந்தியை பரப்புறாரு. பாமக கூட்டணி முடிவாகல. டாக்டர் ஐயா பாமகவுக்கு எது நல்லதோ அதை 2026 பிப்ரவரியில் தான் முடிவெடுப்பார். சவுக்கு சங்கர் சொல்லி 2024 பாராளுமன்ற தேர்தல் எதுவுமே நடக்கல. நான் சொல்லி அலையன்ஸ் விஷயத்தில் அவ்வளவு நடந்தது. பெருமைக்கு பேசலை, செல்ஃப் ரிலேஷனோட உண்மையை சொல்கிறேன். ஸ்டாலின் 48% வாக்கெடுப்பாருன்னு சொன்னேன். 47 ஸ்டாலின் எடுத்தார். ஸ்டாலின் வந்து 35 எம்பி ப்ளஸ் 4 எம்பிலையும் போட்டி தான். அது யார் ஜெயிப்பான்னு சொல்லலை, 4லையும் ஸ்டாலின் போட்டியில் இருக்காருன்னு சொன்னேன். 39ஐயும் ஸ்டாலின் ஜெயித்துட்டார். சவுக்கு சங்கர் என்ன சொன்னார்? ஸ்டாலினுக்கு பெரிய பின்னடைவு, கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு, say no to drug and DMK. ஏன்பா உங்க வன்மத்துக்கு பொய்யா சொல்லுவீங்க? அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம், அதில் சரத் இவர்கிட்ட நியாயங்கள் இருக்கலாம், சட்டத்தில் அதை சவுக்கு சங்கர் ஃபைட் பண்ணலாம், வெப்புலைன் சூப்பர் ஸ்டார்னு தம்பியை நான் சொல்கிறேன். பட் பொய்யா ஏன் சொல்கிறீங்க? 20 சீட்டு வரும், 25 வரும். கள்ளக்குறிச்சி அதிமுக ஜெயிக்கும், ஒன்றா ஜெயிக்குமா? ஒன்றும் ஜெயிக்காத அதிமுகன்னு சொன்னேன். யார் சொன்னது கரெக்டாச்சு? அடுத்தால சவுக்கு சங்கருக்கு seeman மேலே வன்மம், seeman மேலே இந்த வன்மம் சவுக்கு சங்கருக்கு கூடாது. நீங்கள் கைது பண்ணப்பட்ட போது seeman தான் நின்னாரு. ஆனால் நீங்கள் ஈரோடு கிழக்கில் வந்து பெரிய இது மாதிரி களத்தில் இறங்கி களத்தில் சவுக்கு சங்கர் கடும் போட்டி சுமன் ஸ்ரீராமன், நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான், அதை மதிக்கிறேன். என்ன ஆச்சு? அப்போ ரியலைஸ் பண்ணுங்க. நான் என்ன சொன்னேன்? போட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் கொங்கு வேளாளர்கள் வந்து எடப்பாடியை வச்சு செய்வாங்க. நான் கொங்கு வேளாளர் ஓட்டில் எடப்பாடி பறையர் ஓட்டு கிடைக்காது, செங்குந்தர் ஓட்டு கிடைக்காது, நாயுடு ஓட்டு கிடைக்காது, அருந்ததியர் ஓட்டு கிடைக்காது சொல்லி நான் இன்னும் என்ன சொன்னேன்? இதே தேர்தல் வந்து உசிலம்பட்டி, தூத்துக்குடி, ஆண்டிப்பட்டியில் முதுகுளத்தூரில் நடந்தால் அதிமுக ரெட்டலைக்கு டெபாசிட் கிடைக்காதுன்னு சொன்னேன். அதுதானே நடந்தது. நான் சொன்னதையும் சவுக்கு சங்கர் சொன்னதையும் எடுத்து டேபிள் பண்ணி பாருங்க. நான் 100க்கு 90 மார்க் எடுத்திருப்பேன். சவுக்கு சங்கர் 10 மார்க் கூட எடுத்திருக்க மாட்டார். மீண்டும் அவர் சொல்றதை ஆ ஊன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் ஓடிட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து நடுநிலையோட விஷயத்தை பார்க்கல. கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைங்கிற அந்த அடிப்படையே தெரியாம அரசியல் பேசிட்டு இருக்கக்கூடிய தமிழறி மணியனையும் இவர் பல கருப்பை என்ன சொல்ல, இதுக்காக ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர்கள்ங்கிறது இதுவும் என்னோட ஆணித்தரமான கருத்து. 1 to 1 Stalin தோற்கடிக்கப்பட முடியுங்கிறது என்னோட கருத்து தான். இந்த இதை விஜயால உடைச்சிருவாருங்கிற, விஜய் எப்படி உடைக்க முடியும்? விஜய் செங்கலை வச்சு அவர் வீட்டில் தான் செங்கலை உடைச்சிட்டு இருக்கணும். திமுக அணியை வந்து விஜய் உடைக்கிறதுக்கு விஜய்க்கு என்ன பலம் இருக்கு? seeman வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு 5% இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. அப்போ பறையர் எல்லாம் ஏமாளியா? 5% வாக்கை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய 5% இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பு இடங்களை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய seeman அவங்களுக்காக நிற்கிறாரா? வெறுமனே பெரும்போக்கா ஒரு போலியா ஒரு ஷோவை மட்டும் காட்டிட்டு அம்பேத்கர் ஷோவை போட்டு காட்டிட்டு இருக்கக்கூடிய விஜய் அவங்களுக்காக நிற்கிறாரா? seeman பறையர்களுக்காக நிற்கிறாரா? விஜய் பறையர்களுக்காக நிற்கிறாரா? பறையர் சமூக மக்களுக்கு தெரியாதா? அவங்க ஏமாளியா, இழிச்சவாயர்களா?
வேங்கை வயலுக்காக பேசுறாங்க.
john arokiasamy ஒன்றை போட்டு ஒரு இதை பேசிட்டு அந்த மக்களை ஏமாந்துருவாங்களா? ஒன்றும் ஏமாற மாட்டாங்க. seeman சொல்றதை நீங்கள் சொல்லுங்க.
இது உள்ஒதுக்கீடு 5% உள்ஒதுக்கீடு பறையர் தேவேந்திரகுல வேளாளர் இடத்துல இருந்து எடுத்து கொடுத்தது தவறு. நானே நெளிஞ்ச தட்டில் 4 பறிக்க வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன், என் மக்கள்கிட்ட இருந்து எடுத்து கொடுத்தது தவறு. நீங்கள் வந்து அதை சரி பண்ணுறதுக்கு 5% பறையர் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணும்னு விஜயை சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க விஜய். அப்போ பறையரெல்லாம் ஏமாளி, இழிச்சவாய, முட்டாளு, சினிமாவை பார்த்து ஓட்டு போடுவார்கள் பறையர்கள்னு ஜான் ஆரோக்கியசாமியும் இவர் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் ரெட்டியும் விஜய் நம்புறாங்களா? அந்த அளவுக்கு பறையர் சமூக மக்களை ஏமாளிகள் இழிச்சவாயங்கள் நினைக்கிறாங்களா? அந்த மக்கள் இஷ்யூக்காக பேச மாட்டீங்க, ஆனால் அந்த மக்கள் ஓட்டெல்லாம் உங்களுக்கு இலவசமாக வந்து சினிமாவில் நடிச்சதுனால வந்துடும் நினைக்கிறீங்களா? அது எப்படி வரும்? அது வராது.
இப்போ திருமாவை மையப்படுத்தி உங்க செயல்படுறது என்ன சார் காரணமாக இருக்கணும்?
திருமா வெற்றி வீரர், 3 எலெக்ஷனில் வெற்றி வீரராக இருக்கிறாரு. அவரை மையப்படுத்தி தான் அரசியல் நகரம். பெரிய சக்தினாலும் எங்கையா டாக்டர் ராமதாஸ் தொடர் தோல்வியில் இருக்கிறாரு. தோல்வியில் இருக்கிற மையப்படுத்தி எப்படி நகரம்? ஸோ திருமாவை மையப்படுத்தி தான் நகரம். ஆனால் திருமாவுக்கும் மீண்டும் நான் அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன், விஜய் இல்லை, எஸ்.ஏ. சந்திரசேகர் இல்லை, யார் வந்தாலும் திமுக கூட்டணி உடைக்க முடியாதுங்கிறத நான் மீண்டும் சொல்கிறேன். காரணம், ஸ்டாலின் கொடுக்குறது MP post, MLA post, win வின்னு இருக்கிறாங்க. எப்போ தோக்குறாங்களோ அப்போ தான் அது போகும். இன்னும் இதை வெளிப்படையாக விளக்கி சொல்லணும்னா, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய யாருமே டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது. காங்கிரஸுக்கு 4% ஓட்டு தான். கன்னியாகுமரியில் நாடார் ஓட்டால் மட்டும்தான் டெபாசிட்டு. நாடாரையும் காங்கிரஸ் ஏமாத்திட்டு இருக்கிறான். ஜெகத் கஸ்பார், ஜார்ஜ் பொன்னையா, இவர் எம்ஜி தேவசேகம், இதெல்லாம் சொல்லது கூட அவங்களுக்கு அறிவும் இல்லை, துணிச்சலும் இல்லை. ஸோ காங்கிரஸுக்கு 4% வாக்கு தான். அந்த 4% வாக்கு வந்து டிசைடிங் ஃபேக்டர் ஓட்டு கிடையாது. ஸோ காங்கிரஸ் சட்டமன்ற தேர்தலில் அணி மாறினா காங்கிரஸ் 29லையும் சமாதி ஆயிரும், காலி ஆயிரும். மோடியெல்லாம் அதுதான் எதிர்பார்க்காரு. பட் காங்கிரஸ்காரங்களும் புத்திசாலி, சிதம்பரம், கார்த்திக் சிதம்பரம்லாம் அந்த கட்சி சமாதி ஆனால் அவங்களும் ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. காங்கிரஸ் காலியாச்சுன்னா அவங்களும் ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்கன்னு சொல்லும்போது, சமாதின்னு ஒரு கட்சியை சொல்லக்கூடாது, தோற்று போவாங்கங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் நான் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காண்டாம். அவங்களும் காங்கிரஸ் நிலைமை ஆயிடுவாங்கன்னு சொல்லும்போது காங்கிரஸ் திமுக கூட தான் நிற்கும். சிபிஎம் சிபிஎல்லாம் 6.5% எடுத்த கட்சி, கிரெடிபிலிட்டி இருக்குது, நல்ல மக்கள் போராடக்கூடிய தலைவர்கள். thirumavalavan கேட்டலிஸ்ட் போல்ஸா ஹீரோவாக இருக்கிறாரு, அவரும் தனிச்சு 0.7% வாக்கு தான் எடுத்தார். அண்ணன் வைகோ கேட்டலிஸ்ட் போல்ஸா தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்டை மு.க. ஸ்டாலினுக்கு வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு, அவரும் 0.9% வாக்கு தான் எடுத்தார். அப்போ இதில் யாருக்கு டிசைடிங் ஃபேக்டர் அந்தஸ்து இருக்கு? ஐயா மூப்பனாருக்கு அன்னைக்கு 17% வாக்கு காங்கிரஸுக்கு இருக்கும்போது டிசைடிங் ஃபேக்டர் அந்தஸ்து இருந்து. அப்போ வந்து கலைஞரும் புரட்சி தலைவியும் எம்ஜிஆரும் மக்கள் தலைவர் எம்ஜிஆரும் கலைஞர் கருணாநிதியும் ஐயா ஐயான்னு மூப்பனார் கிட்ட வந்து பெரிய அளவுக்கு அவரை மதித்து 30 சீட்டு வரை கொடுத்தாங்க, 2/3 சீட்டுக்கு மேலே கொடுத்தாங்க. இன்னைக்கு காங்கிரஸுக்கு வந்து இருக்க செல்வாக்கே 4% தான். அதுவும் பார்லிமெண்ட்னா கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு கேட்லிஸ்ட் போல்ஸு, கேட்லிஸ்ட் வெற்றி வீரர் காங்கிரஸ். பார்லிமெண்ட்னா கேட்லிஸ்ட் வெற்றி வீரர். எதுனாலும் திருமாவளவன் பறையரில் கேட்லிஸ்ட் வெற்றி வீரர். நம்ம பொய்யா சொல்லி நம்ம நிற்க முடியாது.
இப்போ திமுக தனித்து நின்றாலே வெற்றி பெறலாமா சார்?
தனித்தியா நிற்க போகிறாங்க. எவனோ சொன்னாங்கிறதுக்காக நள்ளிரவில் சுடுகாட்டுங்க ஸ்டாலின் போக போகிறாரு. அவருக்கு என்ன வேறு வேலை இல்லையா? அவரே கூட்டணி தான் வெற்றிக்கு அச்சாணின்னு கூட்டணியில் தான் நிற்போன்னு சொன்ன பிறகு
இல்லை திமுக கூட்டணிக்கு திருமாவளவன் தேவையே இல்லைன்னு சில பேர் பேசுகிறாங்க சார்.
சில பேர் பேசுறதை பற்றி ஸ்டாலினுக்கு என்ன, சில பேர் பேசுறதை பற்றி திருமாவளவனுக்கு என்ன? ravindran duraisamy பேசுறது நியாயமாக பேசுவான்னு மு க ஸ்டாலினுக்கும் தெரியும், திருமாவளவனுக்கும் தெரியும். அதனால தான் ரெண்டு பேரோட அரசியல் நிலைப்பாடும் ravindran duraisamy கரெக்டாக பேசுறதுக்கும் கரெக்டாக இருக்குது. ரெண்டு பேருக்குமே லாபம், வின் வின். இவர் கேட்டலிஸ்ட் அவரு கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு, அவர் கான்ட்ரிபியூட் பண்ணி தான் இவர் எம்பி எம்எல்ஏ ஆக முடியும். ஸோ ரெண்டு பேருக்குமே லாபம். அது மியூச்சுவல் பெனிஃபிட்டில் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ ஸ்டாலினே நான் வந்து திருமாவளவனுக்கு பிச்சை போட்டேன்னு எங்கேயாவது சொன்னாரா? எம்ஜிஆர் சிபிஎம்முக்கு பிச்சை போட்டேன்னு சொன்னார். சிபிஎம் நீ பெரிய பிச்சைக்காரன், அதிக இதில் நாங்கள் பிச்சை போட்டோன்னு திருப்பி அடிச்சாப்புல. ஸ்டாலினே வெற்றி கச்சாணி கூட்டணின்னு சொன்ன பிறகு இல்லை கலைஞர் மாதிரி ஸ்டாலின், திருமாவளவன், கிருஷ்ணசாமி போன்றவங்களெல்லாம் பொறுக்க முடியாமல் செயல்படுறாரா? இல்லையே, என்டியூர் தானே செயல்படுறாரு.
பாஜக பாமக தனியாக இருக்கிறாங்க, அதிமுக தனியாக இருக்கிறாங்க, இந்த பக்கம் seeman தனியாக இருக்கிறாரு, vijay ஒரு இன்னொரு அணியாக மாறுறாரு.
அது தனியாக இருக்கிறது வந்து
இதனால தான் திமுக ஜெயிக்குதுன்னு புரிஞ்சுக்கலாமா? இல்லை ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்தா ஒரு டஃப்பான ஃபைட்டாக இருக்குமா சார்?
எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆப்போசிட்டில் உள்ளவங்கெல்லாம் சேர்ந்தா நான் கொங்கு வேளாளர் அந்த அணிக்கு ஓட்டு போட மாட்டான், நான் வன்னியர் அந்த அணிக்கு ஓட்டு போட மாட்டான், நாடார் அந்த அணிக்கு எதிராக இருப்பான், முக்குலத்தோர் அந்த அணிக்கு எதிராக இருப்பான். அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எப்படி மு க ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும்? ரவீந்திரன் துரைசாமிக்கு வீகம் இருக்குது. ravindran duraisamy ராஜாஜி, பேரறிஞர் அண்ணா பிறந்த என்ன பண்ணாங்கங்கிறதெல்லாம் செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது வந்து ஸ்டாலினை வந்து வெறும் குறுங்கணக்கில் தோக்கடிக்க முடியும்னா அது நடக்கிற காரியம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி சமூக நீதியை சூறையாடக்கூடியவர்னு பார்க்குறாங்க. பிரேமலதா அம்மையார் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாங்க, ஒரு ஜாதிக்கு எப்படி 10.5 கொடுக்கலான்னு தானே கேட்டாங்க. அப்போ நீங்கள் வெறும் ஸ்டாலின், கலைஞர் குடும்பம் இதை தாண்டி இஷ்யூஸ் இருக்குது. 10.5 ஒரு ஜாதிக்கு கொடுத்தது தான் வட தமிழகத்தில் பெரிய இஷ்யூ. இப்போ நீங்கள் எடப்பாடியே 10.5 கொடுத்தவரே நான் கொடுத்தது சரின்னு சொன்னால் மற்ற ஜாதியை ஒன்றும் தனக்கு ஓட்டு போட மாட்டான்னு விக்கிரவாண்டியில் களத்துக்குள்ளே இல்லாமல் ஓடிட்டாரே. சவுக்கு சங்கர் இது நிஜம், சுமன் ஸ்ரீராமன் இது நிஜம், பாண்டே இது நிஜம். பூனை கண்ணை மூடிட்டா பூலோகம் இருண்டு போச்சுன்னு கணத்து தவளையாக நீங்கள் இருந்தீங்கன்னா களம் தெரியாத கணத்து தவளைகள் தான் நீங்கள். களத்தில் இதுதான் நிஜம். நான் களத்துல இருந்து வந்தவன். ஐயா தாணுலிங்க நாடார் தொண்டர் ravindran duraisamy அவர் காலத்திலிருந்தே பல கொடூரமான களத்துக்குள்ளேருந்து வந்தவன். கள நிலவரம் எனக்கு தெரியும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு அன்னைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.